பாவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக கடாயில் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுட்டு அதில் ஆனியன் அப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காயும் போட்டாச்சு. இதை இப்போ நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாவக்காய் நல்லா வதங்கிருச்சு, ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் மல்லித்தூள், கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பாவக்காய் முழுகிற அளவுக்கு இல்லாமல் பாதி அளவுக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உப்பு பார்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம், அதனால் இப்போ செக் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது. இப்போ நான் அதில் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நான் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது. இப்போ இது ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம புளி ஆட் பண்ணுறதுனால இதோட கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். பாவக்காயோட கசப்பு தன்மை குறையிறதுனால நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு பெருசாக கசப்பு தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பாவக்காய் ஃப்ரை ரெடி. இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கும் போதே டெம்ட் ஆகுதுங்க, அப்படியே சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு இப்படி சூஸியாக இல்லாமல் ட்ரையாக வேணும் அப்படின்னா தோசை தவாவில் போட்டு எடுத்திங்கன்னா ட்ரை ஆகிடும். எனக்கு சூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால நான் அப்படி செஞ்சுருக்கேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ண மறந்துடாதீங்க.